அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 2இலிருந்து பாடம் 2 யானையும் பானையும். இது ஒரு கதை. இது என்ன கதைன்னா, உழவர் ஒருவர் மகனுக்கு திருமணம். அவர் திருமண விழாவில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, வணிகர் ஒருவர்கிட்ட போயிட்டு யானையை வந்து இரவலா வாங்கிட்டு வராரு. திருமண ஊர்வலம் முடிஞ்சதுமே யானை வந்து தற்செயலா இறந்துட்டுது. அதனால வணிகர்கிட்ட போயிட்டு அந்த உழவர், ஐயா மன்னிச்சிடுங்க, உங்கள் யானை இறந்து விட்டது, ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று புரிகிறது. யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தந்து விடுகிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய யானை வந்து தற்செயலா இறந்துடுச்சு, அதை வந்து என்னால் ஈடு செய்ய முடியாது, அதனால யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தரேன், தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த உழவர் வந்து வணிகர்கிட்ட சொல்றாரு. ஆனா உழவர் எவ்வளோ கெஞ்சி கேட்டோம், வணிகர் வந்து அதை ஏத்துக்கவே இல்லை. எனக்கு பணமோ பொருளோ வேண்டாம், என் யானை தான் வேண்டும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. யானையை வந்து இழந்த துக்கத்துல வணிகர் பேசுவது உழவருக்கு புரிஞ்சுது. ஆனாலும் அதை அவருக்கு உணர்த்த முடியலையே அப்படின்னு உழவர் வருந்தினார். ரெண்டு பேருமே மரியாதை ராமன் அப்படின்றவர்கிட்ட உதவி தேடி போறாங்க. மரியாதை ராமன் வந்து வணிகருடைய வேதனையை தெரிஞ்சுக்கிறாரு. உழவருடைய பரிதாப நிலையும் அவருக்கு புரியுது. அதனால இந்த நிலையை வந்து வணிகருக்கு பக்குவமா புரிய வைக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. அதனால மரியாதை ராமன் வந்து உழவர்கிட்ட, நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வர வையுங்கள், நான் சொல்வது போல செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. உழவரும் அதே போல செஞ்சாரு. மறுநாள் வந்து வணிகரும் உழவர் வீட்டுக்கு போறாரு. கதவை தட்டினாரு. ஆனா யாருமே திறக்கல. அப்புறம் என்ன பண்றாரு, கதவை சற்று வேகமா தள்ளுறாரு. அப்படி தள்ள முயலும் போது கதவுக்கு பின் பக்கம் அடுக்கி வச்சிருந்த பானைங்க எல்லாமே கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. ஐயையோ, பானைகள் உடைந்து விட்டனவே அப்படின்னு வணிகர் வந்து கத்துறாரு. சத்தம் கேட்டு உள்ள இருந்து வந்த உழவரும் வந்து, வணிகரே என்ன இப்படி செய்து விட்டீர்கள் அப்படின்ட்டு, எங்க வீட்டுல வந்து காலங்காலமா போற்றி வச்சிருந்த இது பழம் பானைகள் இவை, இந்த பானைகள்லாம் இப்படி உடைச்சிட்டீங்களே, இந்த பானைகளை வந்து எனக்கு உடைக்காம திருப்பி தாங்க அப்படின்னு கோபமா கேட்கிறாரு. மறுபடியும் இவங்க ரெண்டு பேருமே மரியாதை ராமன் கிட்ட போறாங்க. உழவர் வீட்டுல நடந்ததை வந்து சொல்றாரு. அதனை கேட்ட வந்து மரியாதை ராமன், ஐயா வணிகரே, உடைந்து போன அதே பானைகளை கேட்கிறார் உழவர், அவற்றை உங்களால் கொடுக்க முடியாது இல்லையா? அதே போலதான் இறந்து போன யானையையும் உழவரால் திரும்ப கொடுக்க முடியாது. தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள், இறந்து போனவை திரும்ப வராது என்பதையும் உணருங்கள் அப்படின்னு சொல்றாரு. வணிகரும் உழவரினுடைய நிலையை புரிஞ்சுக்கிறாரு. உழவரும் யானைக்கு ஈடான தொகையை வணிகருக்கு கொடுக்கிறாரு. வணிகரும் அதனை ஏற்றுட்டு கிளம்புறாங்க. இதுதான் அந்த கதை. இப்போ அந்த கதையிலிருந்து என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்க முதல் கேள்வி, உழவர் யானையை எதற்காக இரவல் வாங்கினார்? அதற்கான பதில், உழவர் தன் மகனின் திருமண விழாவில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினார். அதனால் யானையை இரவல் வாங்கினார். இரண்டாவது கேள்வி, ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? திருமண ஊர்வலம் முடிந்ததும் யானை தற்செயலாக இறந்துவிட்டது.
மூன்றாவது கேள்வி, மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறியிருப்பார்? மரியாதை ராமன் உழவரிடம், வணிகர் வீட்டிற்கு வரும்போது கதவின் பின்புறம் பானைகளை அடுக்கி வையுங்கள் என்று சொல்லியிருப்பார். இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா, மரியாதை ராமன் உழவரிடம் வணிகர் வீட்டிற்கு வந்து கதவை திறக்கும் போது பானைகள் உடையும்படி கதவின் பின்புறம் பானைகளை அடுக்கி வையுங்கள் என்று கூறியிருப்பார். இது ரெண்டுத்துல எப்படி எது எழுதினாலும் சரிதான். அதனால இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று எழுதிக்கோங்க, ஒரு ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்தது, சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரமைத்து எழுதுக. வீட்டிற்கு வணிகரும் உழவர் சென்றார். இப்போ அதை முறைப்படுத்தி எழுதும்போது வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். இப்போ இந்த இரண்டாவது பாக்ஸில் வந்து தயவு செய்து புரிந்து உழவரின் நிலையை கொள்ளுங்கள். இதை வந்து தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். மரியாதை இருவரும் சென்றனர் ராமனிடம். அப்போ இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். இங்க வேதனை மரியாதை வணிகரின் புரிந்தது ராமனுக்கு. வணிகரின் வேதனை மரியாதை ராமனுக்கு புரிந்தது. அடுத்துட்டு இந்த குறிப்புகள்லாம் பயன்படுத்தி கதையை எழுதணும், இல்லை சொந்த நடையில சொல்லலாம். சொந்த நடையில சொல்லணும்னா, 4 எருதுகள் வந்து ஒரு காட்டில் வந்து ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தோன்னா, அங்கே வந்து ஒரு சிங்கம் வந்து அந்த எருதுகளை வேட்டையாட நினைக்குது. வேட்டையாட நினைக்கும் போது 4 எருதுகளும் ஒன்றா சேர்ந்து எதிர்க்குது. அதனால சிங்கத்தால் வேட்டையாட முடியல. அதனால சிங்கம் வந்து அந்த சூழ்ச்சி சேர்ந்து எருதுகளை பிரிக்குது. பிரித்த பிறகு சிங்கம் வந்து மறுபடியும் அந்த எருதுகளை தனித்தனியாக வேட்டையாட முயற்சி செய்யுது. இதை தெரிஞ்சு கொண்ட எருதுகள் வந்து மறுபடியும் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த சிங்கத்தை எதிர்க்குது. இதுதான் வந்து இந்த கதை. படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. உழவர் மறுநாள் அவ்வாறே முயன்றார் வணிகருக்கு இறந்து விட்டது வரவழையுங்கள் செய்து விட்டீர்கள் தந்து விடுகிறேன் ஈடு செய்ய முடியாத உடைந்து விட்டனவே ஈடான தொகை புரிந்து கொள்ளுங்கள் பெற்று கொள்ளுங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்து பொருத்தமான நிறுத்த குறியிட்டு எழுதுக. முதலாவது, ஐயா மன்னித்து விடுங்கள். ஐயா பக்கத்தில் ஒரு ஆச்சரியக்குறி, மன்னித்து விடுங்கள், கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளி, ஃபுல் ஸ்டாப். யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தந்து விடுகிறேன். யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ, அப்போ இங்கே இந்த இடத்துல ஒரு கமா, காற்புள்ளி, தந்து விடுகிறேன், கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளி, ஃபுல் ஸ்டாப். ஐயையோ பானைகள் உடைந்து விட்டனவே. இங்கே ஐயையோக்கு வந்து மேலே வந்து இரட்டை மேற்கோள் குறி, அப்புறம் ஒரு ஆச்சரியக்குறி. பானைகள் உடைந்து விட்டன, இந்த இரட்டை மேற்கோள் குறி அங்கே முடிக்கிறோம், கடைசியாக ஒரு ஃபுல் ஸ்டாப். நாலாவது வந்து என்ன இப்படி செய்து விட்டீர்கள், என்ன இப்படி செய்து விட்டீர்கள் கேள்வி கேட்குறாங்க, அதனால கேள்விக்குறி. கடைசியாக இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். இதுக்கு வந்து இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர், கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளி மட்டும் வச்சா போதும். நன்றி.